நீலகிரி மாவட்டம் Coonoorல் வேகத்தடையை கடந்தபோது ஆம்புலன்ஸிலிருந்து நோயாளி விழுந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஐயாசாமி இணைகிறார். ஐயாசாமி, விவரங்கள்.
நந்தா, நீலகிரியில் ஏராளமான தனியார் ஆம்புலன்ஸ்கள் உள்ளன. குறிப்பாக நூத்தி ஆறு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்கள் பல்வேறு பகுதிகளுக்கு நோயாளிகளை அழைத்துச் செல்லும் நிலையில் தனியார் ஆம்புலன்ஸ்கள் ஏராளமானவை உள்ளன. மிக அவசர தேவைகளுக்காக மக்கள் தனியார் ஆம்புலன்ஸ்களை அழைத்து அழைத்து அழைக்கின்றனர். இந்த நிலையில் Coonoor ஓட்டுப்பட்டையிலிருந்து உடல்நிலை சரியில்லாத நோயாளி ஒருவர் ஏற்றிக்கொண்டு தனியார் ஆம்புலன்ஸ் வேகமாக மருத்துவமனையை நோக்கி சென்றது. அப்போது Coonoor லெவல் கிராஸ் அருகே ஆம்புலன்ஸ் சென்ற போது வேகத்தடையை கடந்தது. அப்போது திடீரென ஆம்புலன்ஸில் பின்புற கதவு திறந்து நோயாளி கீழே விழுந்தார். இதனால் அங்கிருந்த பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். உடனே ஆம்புலன்ஸ் பின்னால் சென்ற வாகனங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டன. ஏராளமான பொதுமக்கள் அப்பகுதியில் கூடி ஆம்புலன்ஸில் இருந்து கீழே விழுந்த நோயாளியை மீண்டும் ஆம்புலன்ஸில் ஏற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தற்போது இதனுடைய சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ள நிலையில் அவசர சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸில் நோயாளிகளை ஏற்றிச் செல்லும் பொழுது ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் கவனமாக கதவுகள் அடைக்கப்பட்டுள்ளதா என சரிபார்க்க வேண்டும், அல்லது ஆம்புலன்ஸில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி செய்ய வேண்டும் என போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். தற்பொழுது இந்த ஆம்புலன்ஸில் இருந்து நோயாளி ஒருவர் சாலையில் விழுந்த காட்சிகள் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. நந்தா.
நன்றி ஐயாசாமி விவரங்களுக்கு.